Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா full road base road face வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் அடி இருக்குங்க. அந்தளவுக்கு ஃபுல் ரோடு ஃபேஸோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இந்த மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு பகுதியில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸோடய வந்துடுது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து பாருங்கள், ஒரு லேபர் ஹவுஸு, ஒரு ஃபார்ம் ஹவுஸு, நீங்கள் பர்சனலாக தங்குற மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. அதுக்கு டேரக்ட் பேக் சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஓட்டு வீடும் இருக்குதுங்க, லேபர் தங்க வச்சுக்கிறதுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து அடக்கமாக ஒரு ஊரடிக்காடாகவும் அமைஞ்சிருக்குது. ஊரடிக்காடாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுது. பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதி வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் சோர்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும், வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கிற ஏரியாவில் தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. நம்ம பார்த்துட்டு இருக்கிற தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஊருக்கு ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக மூன்றரை ஏக்கருமே தென்னந்தோப்பு இருக்குது. தனி கிணறு வந்து பார்த்துட்டிங்க, வாட்டர் சோர்ஸ் வந்து மேலால் இருக்கும். எப்போவுமே இங்கே வந்து தண்ணீர் கம்மியாகாதுங்க. ஏன்னா அம்பராம்பாளையம் ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்குது. அம்பராம்பாளையம் ஆறு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிணத்துலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேருந்து ஒன் கிலோமீட்டர் மேக்ஸிமம் இருக்கலாமுங்க. ஆற்றுலேருந்து மிக அருகில் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து தண்ணீருக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. மொத்தமாக வந்து மூன்றரை ஏக்கரு, மூன்றரை ஏக்கரும் சேர்ந்து ஒரு இரநூத்தி ஐம்பது நாட்டு மரங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஈல்டில் தான் இருக்குது. ஓவராலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாமே ஈல்டில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் டபுள் பர்பஸ் நீங்கள் பண்ணலாம். இப்போ மொத்தமாக வந்து மூன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த மூன்றரை ஏக்கர் தோப்பு வாங்கி நீங்கள் ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து ஸ்ப்ளிட்டப் பண்ணி விற்கிற மாதிரி இருந்தாலுமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பொள்ளாச்சி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பதினைந்து நிமிட ட்ராவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டி ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ். ஒரு பஸ் விட்டு இறங்குறீங்கன்னா ஒரு ரெண்டு எட்டு வச்சிங்கன்னா போதுங்க, காட்டுக்கு வந்துடலாம். அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. நல்ல க்ரீனிஷான ஏரியாங்க. ரோடு ஃபேஸே இதில் வந்து ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸுங்க. ஆயிரம் அடி வந்து உங்களுக்கு வந்துடுது. ஸோ ஆயிரம் அடி ரோடு பேஸோட ஒரு நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் கிடைக்கிறது இல்லை. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அந்தளவுக்கு ரோடு ஃபேஸ் கிடச்சிருதுங்க. தார் ரோட்டு மேலே தான் காடு வேணும், அதுவும் தார் ரோடு பேஸ் ஃபுல்லாக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சொல்லியாச்சு ஆரம்பத்துலேயே ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுன்னு சொல்லியாச்சு. ஈல்டெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது இந்த ஏரியா வந்து தேங்காயெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஈல்டில் இருக்குங்க. வெயிட்டெல்லாம் வந்து டன்னேஜை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் வருங்க. ஏன்னா மேற்கு பகுதியில் அந்த தண்ணி சோர்ஸுக்கு அந்த மண்கண்டத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வெயிட்டெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நான் ஒன்றுக்கு மட்டும் உறுதி கொடுக்க மாட்டேன். நீங்கள் தென்னந்தோப்பாக மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு உறுதி கொடுக்க மாட்டேங்க. கம்பெனி கட்டுற மாதிரி இருந்தாலுமே கம்பெனி கட்டுறதுக்கு கமர்ஷியல் பர்பஸுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஊரை ஒட்டிய லேபர்ஸ்க்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. நம்ம லேண்டை தாண்டுனா ஒரு நூறு வீடுகள் இருக்குது. அந்தளவுக்கு வந்து ஊரை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. இல்லை நீங்கள் வந்து ஒரு சைட்டாக கன்வெர்ட் பண்ணணும்னு ஐடியா பண்ணாலும் கூட ஒரு மூணு லட்ச ரூபா போகக்கூடிய ஒரு சென்டின் விலை மூணு லட்ச ரூபாய்க்கு போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வேல்யூ இருக்குது. அது டிடிசிபி சைட்டாக கன்வெர்ட் பண்ணால் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
இப்போதைக்கு ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு அந்தளவுக்கெல்லாம் சொல்லலைங்க. ஒரு ஊரை ஊரடியாக ஊரை ஒட்டியாக இருந்தாலும் கூட கொஞ்சம் ரீசனபிளான ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிட்டோம். நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீடியோவில் தெரியிற எல்லாமே வந்து நம்ம வாங்கக்கூடிய தோப்பு தானுங்க. ஸோ தோப்பு பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம நம்பருக்கு Contact பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ நம்ம வீடியோவில் போடுறது ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா டக்குன்னு முடிகிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. வீடு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே தனியாக வந்துடுது. ரோடு ஃபேஸில் வந்துடுது. ஸோ நேரடியாக விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இதே மாதிரி நல்ல வீடியோக்காக.